அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தமிழ் வருடங்களில் முப்பத்தி ஒன்பதாவது இடம்பெறக்கூடிய வருடம் விசுவாவசு. விசுவாவசு பஞ்சாங்க பலன் மேசம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு ஆதாயம் விரயம் கந்தாய பலன் இந்த பதிவில் வந்து காணலாம். இது வந்து எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தமிழ் வருடங்கள் அறுபது, முப்பத்தி ஒன்பதாவது இடம்பெறக்கூடிய வருடம் விசுவாவசு. தற்போது குரோதி வருஷம். இந்த குரோதி வருஷம் வந்து பகை கேடு. விசுவாவசு உலக நிறைவு வருஷம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் உலகம் வந்து எல்லா வளமும் பொருந்தி நிறைவாக இருக்கும். ஒரு பக்கம் குடிநீருக்கு சாப்பாட்டிற்கு பஞ்சம் ஏற்படும். புதிய புதிய நோய் கிருமிகளால் மனிதர்கள் ஆடு மாடு பாதிக்கக்கூடும். இந்த வருஷம் சூரியன் வந்து நான்கு பொறுப்பு வகிக்கிறார். ராஜா, அர்க்காதிபதி, மேகாதிபதி, சேனாதிபதி என்று நான்கு பொறுப்பை சூரிய பகவான் இந்த வருஷம் வைக்கப் போகிறார். இந்த வருடம் வந்து எல்லோருமே அவரவர் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கொள்ள வேண்டும். சாப்பிடக்கூடிய உணவுகளை பெரும்பாலும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, கீழே எரியக்கூடாது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருட்கள் வந்து உற்பத்தி அதிக அளவில் குறையக்கூடும். இந்த வருஷம் உப்பு உற்பத்தி அதிகரிக்கும். அணு ஆயுத உற்பத்தி அதிகரிக்க நேரும். இரும்பு, எஃகு என்னுடைய தளவாடங்கள் உற்பத்தி அதிகரிக்க நேரும். விமான போக்குவரத்தில் பல அதிநவீன வசதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. எரிவாயு உற்பத்தி அதிகரிக்க நேரும். உடனுக்குடன் விலைவாசியும் அதிகரிக்க நேரும்.
மருத்துவத்தில் இந்தியா வந்து முதலிடம் பிடிக்கும். நான்கு பொறுப்புகள் நான்கு பதவிகள் சூரியன் வகிக்கும் போது இந்த வருஷம் வந்து குடிநீர் தேவை அதிகரிக்கும். மின்சாரம் வந்து தடை ஏற்படும். போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும். பல புதிய ரக மோட்டார் வாகனங்கள் அதிக அளவில் உற்பத்தியாகும். பொது இடங்களில் பல இடங்களில் வந்து தகராறுகள், போக்குவரத்து நெரிசல் மூலம் தகராறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மஞ்சள் விலை முற்பாதி ஏறி பிற்பாதி இறங்கும். தங்கம் வெள்ளி விலை இந்த வருஷம் வந்து உச்சத்தை தொடும். மருந்து பொருட்களின் விலை அதிகரிக்க நேரலாம். நிலக்கரி, இரும்பு சுரங்கங்கள், பெட்ரோல் கிணறு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பஞ்சாங்கங்கள் சொல்லக்கூடிய அறிவுறுத்தலின்படி தான் வருடத்தில் நடப்பது நடக்கிறது. இந்த வருஷம் சூரியன் நான்கு பொறுப்புகள் வகிக்கும்போது, ராஜாவாக இருக்கும்போது உஷ்ணம், வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு வந்து குழந்தை பிறப்பு குறைவாக இருக்கும். பருவ காலங்களில் அந்தந்த காலத்திற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாகவே வெயில் காலங்களில் வெயில் கூடுதலாக இருக்கும். மழை காலங்களில் மழை கூடுதலாக இருக்கும். பனி காலங்களில் பனி கூடுதலாக இருக்கும். அளவற்ற மழை பொழிந்தாலும் மழை நீரை சேமிக்க முடியாதபடி இந்த வருடம் நிகழும். இந்த வருஷம் ஒரு மரக்கால் மழை உண்டு. ஒரு மரக்கால் மழை இருக்கும்போது ஏரி, குளம், கிணறு எல்லாவற்றிலும் நீர்மட்டம் உயரும். ஆறுகளில் செல்லக்கூடிய நீர் சேமிக்க முடியாது. மழை அதிகமாக பொழியும் போது பொதுமக்களுக்கு தீராத விஷக்காய்ச்சல் பிரச்சனைகள் உண்டாகும். பொது மக்களிடத்தில் வந்து பணப்புழக்கம் இந்த வருஷம் வந்து குறைவாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வந்து பெரும்பாலும் இருக்காது. இந்த ஆண்டு வந்து சூறாவளி காற்றுடன் கனமழை பொழியும். நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை உச்சத்தை தொடும். மது போதை பொருளினுடைய விலை இந்த வருஷம் வந்து உச்சத்தை தொடும். திருட்டு, நில அபகரிப்பு, பெண்களுக்கு எதிரான வழக்கு இந்த வருஷம் அதிகரிக்க நேரும்.
மக்கள் வந்து எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். விசுவாவசு வருடத்தினுடைய ராசி நட்சத்திர கந்தாய பலன் பார்க்கலாம். செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடாக கொண்ட மேச ராசிக்கு ஆதாயம் இரண்டு பர்சன்ட், விரயம் பதினான்கு பர்சன்ட். சுக்கிர பகவானை ஆட்சி வீடாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் பதினோரு பர்சன்ட், விரயம் ஐந்து பர்சன்ட். புத பகவானை ஆட்சி வீடாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் பதினான்கு பர்சன்ட், விரயம் இரண்டு பர்சன்ட். சந்திர பகவானை ஆட்சி வீடாக கொண்ட கடக ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் பதினான்கு பர்சன்ட், விரயம் எட்டு பர்சன்ட். சூரிய பகவானை ஆட்சி வீடாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் பதினோரு பர்சன்ட், விரயம் பதினோரு பர்சன்ட். புத பகவானை ஆட்சி வீடாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் பதினான்கு பர்சன்ட், விரயம் இரண்டு பர்சன்ட். சுக்கிர பகவானை ஆட்சி வீடாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் பதினோரு பர்சன்ட், விரயம் அஞ்சு பர்சன்ட். செவ்வாய் பகவானை ஆட்சி வீடாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் இரண்டு பர்சன்ட், விரயம் பதினான்கு பர்சன்ட். குரு பகவானை ஆட்சி வீடாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் அஞ்சு பர்சன்ட், விரயம் அஞ்சு பர்சன்ட். சனி பகவானை ஆட்சி வீடாக கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் எட்டு பர்சன்ட், விரயம் பதினான்கு பர்சன்ட். சனி பகவானை ஆட்சி வீடாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் எட்டு பர்சன்ட், விரயம் பதினான்கு பர்சன்ட். குரு பகவானை ஆட்சி வீடாக கொண்ட மீன ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் அஞ்சு பர்சன்ட், விரயம் அஞ்சு பர்சன்ட். இந்த ஆண்டு ஆதாயம் விரயம் கந்தாய பலன் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஆதாயம் விரயம் கந்தாய பலன் கொடுக்கப்பட்டுள்ளது.
அசுவனி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் கந்தாய பலன் காணலாம். அசுவனி நட்சத்திரம் முதல் மூன்று பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை ஒரு பர்சன்ட். பரணி நட்சத்திரம் முதல் ஆறு பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை நான்கு பர்சன்ட். கிருத்திகை நட்சத்திரம் முதல் ஒரு பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை இரண்டு பர்சன்ட். ரோகிணி நட்சத்திரம் முதல் நான்கு பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை ஜீரோ பர்சன்ட். மிருகசீரிச நட்சத்திரம் முதல் ஏழு பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை மூன்று பர்சன்ட். திருவாதிரை நட்சத்திரம் முதல் இரண்டு பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை ஒரு பர்சன்ட். புனர்பூச நட்சத்திரம் முதல் ஐந்து பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை நான்கு பர்சன்ட். பூச நட்சத்திரம் முதல் ஜீரோ பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை இரண்டு பர்சன்ட். ஆயில்ய நட்சத்திரம் முதல் மூன்று பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை ஜீரோ பர்சன்ட். மகம் நட்சத்திரம் முதல் ஆறு பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை மூன்று பர்சன்ட். பூர நட்சத்திரம் முதல் ஒரு பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை ஒரு பர்சன்ட். உத்திர நட்சத்திரம் முதல் நான்கு பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை நான்கு பர்சன்ட். அஸ்த நட்சத்திரம் முதல் ஏழு பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை இரண்டு பர்சன்ட்.
சித்திரை நட்சத்திரம் முதல் இரண்டு பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை ஜீரோ பர்சன்ட். சுவாதி நட்சத்திரம் முதல் ஐந்து பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை மூன்று பர்சன்ட். விசாக நட்சத்திரம் முதல் ஜீரோ பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை ஒரு பர்சன்ட். இந்த வருடம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு முதல் எட்டு மாத காலம் ஜீரோ பர்சன்டாக தான் வருகிறது. முதல் எட்டு மாத காலம் ஜீரோவாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து சுப செலவும் விரய செலவும் கூடுதலாகவே இருக்கிறது. சுப செலவு அப்படின்னா வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, தங்க நகை எடுப்பது, இப்படி. விரய செலவு அப்படின்னா இதே நோய் நொடி, மருத்துவ செலவு இந்த மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அனுச நட்சத்திரம் முதல் மூன்று பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை நான்கு பர்சன்ட். கேட்டை நட்சத்திரம் முதல் ஆறு பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை இரண்டு பர்சன்ட். மூல நட்சத்திரம் முதல் ஒரு பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை ஜீரோ பர்சன்ட். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா முதல் நான்கு மாத காலம் வருமானம் உண்டு. கடைசி எட்டு மாத காலம் சுப செலவுகளும் விரய செலவுகளும் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. பூராட நட்சத்திரம் முதல் நான்கு பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை மூன்று பர்சன்ட். உத்திராட நட்சத்திரம் முதல் ஏழு பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை ஒரு பர்சன்ட். திருவோண நட்சத்திரம் முதல் இரண்டு பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை நான்கு பர்சன்ட். அவிட்ட நட்சத்திரம் முதல் ஐந்து பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை இரண்டு பர்சன்ட். சதய நட்சத்திரம் முதல் ஜீரோ பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை ஜீரோ பர்சன்ட். புரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பர்சன்ட், நடு ஜீரோ பர்சன்ட், கடை மூன்று பர்சன்ட்.
உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் ஆறு பர்சன்ட், நடு ஒரு பர்சன்ட், கடை ஒரு பர்சன்ட். ரேவதி நட்சத்திரம் முதல் ஒரு பர்சன்ட், நடு இரண்டு பர்சன்ட், கடை நான்கு பர்சன்ட். சித்திரை முதல் ஆடி வரை நான்கு மாத காலம் முதல் ஜீரோ ஏற்பட்டால் இந்த நான்கு மாத காலம் கஷ்டமாக இருக்கும். பணத்துக்கு வருமானத்திற்கு தடை தாமதமாக இருக்கும். இரண்டாவது நடுக்கட்டத்தில் ஜீரோ ஏற்பட்டால் ஆவணி மாதம் முதல் கார்த்திகை வரை ஒரு நான்கு மாத காலம் தூக்க இன்மை, நிம்மதி குறைவு, மன கஷ்டம், பண கஷ்டம், நோய் நொடி தொந்தரவுகள் வரும். கடைசி நான்கு மாத காலம் மார்கழி முதல் பங்குனி மாதம் வரை கடைசி நான்கு மாத காலம் ஜீரோ ஏற்பட்டால் பண கஷ்டம், பெயர் மதிப்பு மரியாதை பங்கம் ஏற்படுவது, அதிக அலைச்சல், உடல் சோர்வு, நோய் நொடி தொந்தரவுகளை தரும். இந்த ஆண்டு விசுவாவசு கந்தாய பலன் ராசி நட்சத்திரங்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தான் உங்களுடைய வரவு செலவுலாம் இருக்கும். இதை அறிந்து எல்லோருமே வந்து பயன்பெறுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.